Chettinad Cement, perfect concrete choice, 63 years of excellence.
மளிகை பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்களை ஆன்லைன் மூலம் ஆர்டர் செய்தால் வேகமாக டெலிவரி செய்யும் சேவையை வழங்குவதாக கூறிக்கொள்கிறது Blinkit நிறுவனம். இது முன்பு கிராஃபாஸ் என்று அழைக்கப்பட்டது. மேலும் இதன் வாடிக்கையாளர்கள் மளிகை பொருட்களை ஆர்டர் செய்ய ஒரு மொபைல் செயலியை பயன்படுத்துகிறார்கள். இந்த நிலையில்தான் தற்போது வசமாக சிக்கி அதிகாரிகளின் அதிரடி ரெய்டுக்கு ஆளாகி இருக்கிறது Blinkit. Chennai விருகம்பாக்கத்தை சேர்ந்த ராஜாராமன் என்பவர் Blinkit என்ற இந்த ஆன்லைன் நிறுவனத்தில் இட்லி மற்றும் தோசை மாவு ஆர்டர் செய்திருக்கிறார். அப்போது எக்ஸ்பைரி டேட் எனப்படும் காலாவதியான தேதி முடிந்த மாவு விற்கப்பட்டது தெரிய வந்தது. இதனால் உடலுக்கு ஆபத்து ஏற்படுமே என்பதால் வாடிக்கையாளர் ராஜாராமன் உடனடியாக விருகம்பாக்கத்தில் உள்ள Blinkit குடோனுக்கு சென்று சம்பந்தப்பட்ட பணியாளர்களிடம் விளக்கம் கேட்டிருக்கிறார். ஆனால் உரிய பதிலளிக்காமல் தனக்கு வழங்கப்பட்ட அதே காலாவதியான இட்லி மற்றும் தோசை மாவை ஆன்லைனில் விற்பனை செய்ததாக கூறப்படுகிறது.
ஒரு பேட்டர்னா இருக்கா பத்தியா?
ரேட் எல்லாத்தையும்
எந்த பொருள் எங்க இருக்குங்கிறதா தெரியுமா? என்ன வேலை பார்க்குற? ஒரு பேட்டர்னா இருக்கா?
கொஞ்சம் மேன் பவர் கேப் சார், அதனால் கொஞ்சம் கலர் சார்.
இந்த தம்பி, இந்த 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 ஐட்டம்லாம் இங்க இருக்கணும், இந்த ஐட்டம்லாம் காஸ்மெட்டிக்கெல்லாம் ஒன்றா சேர்த்து வச்சுக்க.
ஆ சார், எல்லாமே ட்ரிங்கபிள் தான் சார். கோல்ட் ரூமில் வைக்க வேண்டிய ஐட்டம்.
இல்ல, ஒரு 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 பேட்டர்னா வைக்கணும்ல. எந்த பொருள் எந்த பேட்ச் நம்பருன்னு யாருக்குமே தெரியாதுல்ல.
இல்லை சார், அது இதோ இங்கே வரும் சார்.
இந்த பால் ஏன் இங்க கிடக்கு?
இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான வாடிக்கையாளர் ராஜாராமன் தமிழக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கொடுத்துள்ளார். தகவலின் அடிப்படையில் ஆய்வு மேற்கொண்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் Blinkit நிறுவன குடோனை ஆய்வு மேற்கொண்ட போது அங்கு காலாவதியான மாவு பாக்கெட்டுகள் விற்பனை செய்வது தெரிய வந்தது. உடனடியாக பறிமுதல் செய்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் காலாவதி பொருட்களை வைத்திருந்ததாக கூறி 1000 ரூபாயும், நிறுவனம் தூய்மையாக பராமரிக்கப்படவில்லை என்று கூறி அதற்கு 1000 ரூபாயும் என 2000 ரூபாய் அபராதம் விதித்தனர். கேரளாவை சேர்ந்த நிறுவனத்திடம் தோசை இட்லி மாவை மொத்தமாக இறக்குமதி செய்து விற்பனை செய்யும் Blinkit நிறுவனம் காலாவதியான பிறகும் அதனை விற்பனை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட ஆன்லைன் Blinkit நிறுவனத்திற்கு தமிழக உணவு பாதுகாப்புத்துறை மூலம் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதில் காலாவதியான பொருட்களை உடனுக்குடன் அப்புறப்படுத்த வேண்டும், நிறுவனம் தூய்மையாக பராமரிக்கப்பட வேண்டும், தேவையற்ற பொருட்களை உடனுக்குடன் அப்புறப்படுத்த வேண்டும், பணியாளர்களுக்கு மருத்துவ சான்றிதழ் பெற வேண்டும், பணியாளர்கள் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள வேண்டும் என உத்தரவு வழங்கப்பட்டது.
காலையில் மார்னிங் 7:50க்கு இட்லி பாட்டர் Blinkit-இல் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆர்டர் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கொண்டுட்டு வந்து கொடுத்தது எக்ஸ்பைரியான 2 நாள் எக்ஸ்பைரி ஆனது கொண்டுட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து கேட்டோம் அப்படின்னா அங்கேயே அந்த பையன் கிளம்புறப்ப அங்கேயே கேட்டோம் அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் பார்த்துங்க, ஆன்லைனில் போட்டுக்குங்க அப்படிங்கிற அந்த வார்த்தைக்காக தான் மக்கள் வந்து ஆன்லைனில் ஆர்டர் போடுறீங்கன்னா கண்டிப்பாக அதனோட எக்ஸ்பைரி டேட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க இது பண்ணுங்கள். திரும்ப இவங்களே ஆன்லைனில் ஆர்டர் போட்டுங்க அப்படின்னா அது இன்னும் லேட் ஆகும். ஒரு இட்லி மாவுக்கும் தோசை மாவுக்கும் திரும்பவும் போய் நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிட்டு இருக்க முடியாது. கஸ்டமருக்கு அப்போவே அங்கேயே சொல்யூஷன் கொடுத்தீங்கன்னா ஓகேவாக இருக்கும். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இட்லி மாவும் எக்ஸ்பைரி ஆனது, 2 நாள் எக்ஸ்பைரி ஆனது. இதை வச்சுட்டு தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸ்டோரில் அதை வச்சுட்டு அதை கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு அவேர்னஸே இல்லை. அவங்க அதை எஜுகேட்டடாக இருக்காங்களா என்னன்னு தெரில.
அதான் நீங்கள் என்னென்ன பண்ணீங்க இப்போ அந்த ஃபுட் ஆஃபீஸர்?
வந்து ஃபுட் சேஃப்டிட்டையும் சொல்லி ஆஸ் யூஷுவல் மீடியாட்டையும் இன்ஃபார்ம் பண்ணி ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரும் வந்து பார்த்துட்டு இருக்காரு. இன்னும் எக்ஸ்பைரி ஆகிட்டு இருக்க ப்ராடக்ட்டையும் எடுத்து அவர் வச்சுட்டு இருக்காரு. அவகேடோ கொஞ்சம் மற்ற ஐட்டம்லாம் இருக்குது. அவர் அதை பார்த்துட்டு இன்னும் க்ளீன் பண்ண ஸ்டோர் வந்து அந்தளவுக்கு நல்லா க்ளீனாகவும் இல்லை. கீழே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு குவாலிட்டிலாம் ரொம்ப கஷ்டம். குவாலிட்டி செக்கிங் வச்சுருக்க ஆயில் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டஸ்ட் அடிச்சு போயிருக்குது. மீடியா அவங்களும் வந்து இது எடுத்திருப்பாங்க, வீடியோ எடுத்திருப்பாங்க. கீழே ரொம்ப அழுக்கான இடத்துல தான் வச்சுட்டு இருக்காங்க. டெப்ரிஸ்லாம் க்ளீன் பண்ணவே இல்லை. ஸோ மக்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா எக்ஸ்பைரி டேட்டை ஒவ்வொருத்தரையும் பார்த்துக்குங்க. ஈவன் மஷ்ரூம் கூட டே பிஃபோர் எஸ்டர்டே இதை பெருசாக கம்ப்ளைண்ட் பண்ணிக்கல, ஆனால் இருந்தாலும் அதை பதிவு பண்ணிக்கிறேன் நான். மஷ்ரூம் கூட பார்த்தீங்கன்னா அது ரொம்ப வாடி போய் கருப்பான அந்த மஷ்ரூம் தான் கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் அப்படிங்கிறப்ப நம்பி வாங்குகிறோம். திரும்பவும் நீங்கள் ஆன்லைன்லேயே கம்ப்ளைண்ட் போட்டுங்க அப்படின்னா அது இன்னும் லேட் ஆகிட்டு ஃபுட் ஐட்டம்க்கு இன்னும் நீங்கள் லேட் பண்ணிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறதுல எந்த விதத்தில் நியாயம்? அது நீங்கள் அது ஆர்டர் ஆன்லைனில் வச்சிருக்காமே இருக்கலாம், ஃபுட் ஐட்டம்ஸ் வைக்காமலே இப்போ எல்லாமே. ஸோ சொல்யூஷன் கொடுக்குறது ப்ராப்பராக அப்பயே தென்னந்தார் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
மேலும் 15 நாட்களுக்குள் காலாவதியான பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவு வழங்கி இருக்கிறது. தொடர்ந்து மழைக்காலம் என்பதால் வீட்டில் இருந்து ஆன்லைனில் வாங்கப்படும் பொருட்கள் தரமாக உள்ளனவா என்பது குறித்து பார்த்த பிறகே பயன்படுத்த வேண்டும் எனவும் உணவு பாதுகாப்புத்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. பாலிமர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரேமுடன் சென்னை செய்தியாளர் முனாஃப்.
Chettinad Cement, perfect concrete choice, 63 years of excellence.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.